இலங்கையில் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையிலும் அமைச்சு இந்த உறுதியை வழங்கியுள்ளது.
இலங்கையில் கல்வி சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் மட்டுமே வடிவமைப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தேசிய கல்வி நிர்வாகத்துக்கு இந்த துறையில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் உள்ளது என்றும் அமைச்சு அதை நடைமுறைப்படுத்துவதாகவும் அவர் விளக்கியுள்ளார். தேசிய கல்வி நிர்வாகம் முதலில் ஒரு பாட நேரத்தை 1 மணி நேரமாக நீடிக்க முன்மொழிந்தது எனவும், ஆனால் நடைமுறை சிக்கல்களை கருத்தில் கொண்டு ஒரு பாட நேரம் 50 நிமிடங்களாக குறைக்கப்பட்டது எனவும் அவர் கூறியுள்ளார். இதன் காரணமாகவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீட்டிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த சீர்திருத்தங்கள் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பரிந்துரைகளின்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அதன் முக்கிய கொள்கைகளை மாற்ற முடியாது என்றும் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கங்களுக்கு தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த உரிமை உண்டு என்றும், ஆனால் திட்டமிட்டத்தை நம்மால் மாற்ற முடியாது என்றும் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்காக ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட செலவு ஏற்பட்டுள்ளது. எனவே பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடிப்பதில் மாற்றம் இல்லை எனவும் அது அடுத்த ஆண்டு ஜனவரியில் நடைபெறும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார். தற்போது பிற்பகல் 1:30 மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் இந்த சீர்திருத்தத்தின் கீழ் காலை 7:30 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை 30 நிமிடங்களினால் நீட்டிக்கப்பட உள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் இந்த புதிய கால அட்டவணையை எதிர்த்து வருகின்றன. எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதிக்குள் அரசாங்கம் முன்மொழியப்பட்ட கால அட்டவணையை திருத்தாவிட்டால் புதிய பாடசாலை பருவம் தொடங்கும் போது ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அவர்கள் எச்சரித்துள்ளனர்.